ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மகர ராசிக்கு சனிக்கிட்ட இருந்து எப்போ விடுதலைன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தன்னோட ராசியே ஆனாலும் சனியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்று தான். ஏழரை சனியில் தன்னோட சொந்த ராசி வீடான மகரத்தையும் சனி விட்டு வைக்கலைங்க. ரூல் is a rule, இதுதான் சனியோட கோட்பாடு. திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் இருபத்தாறாம் தேதி விருச்சிக ராசியில இருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியான சனியால் மகர ராசிக்கு ஏழரை சனியில் விரயச்சனி ஆரம்பிச்சதுங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நடந்த சனி பெயர்ச்சியால் மகர ராசிக்கு ஜென்மச்சனி தொடங்கி கிட்டத்தட்ட மூணு வருஷம் படாத பாடுபடுத்திருச்சுங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினேழில் நடந்த சனி பெயர்ச்சியால் மகர ராசிக்கு பாத சனி தொடங்கி இப்போ ஒன்றரை வருஷமாக நடந்துட்டுருக்குங்க. இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி, இதுக்கு ஒரு எண்ட் இல்லையான்னு கேட்குறீங்களா? இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்த ஏழரை சனி இன்னைக்கு தேதிக்கு எண்பது சதவீதம் முடிஞ்சிருச்சுங்க. இந்த ஏழு வருஷத்தில் குறிப்பாக ஜென்மச்சனி காலத்தில் மகர ராசிக்காரங்க நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள், மன அழுத்தம், ஈடுகட்ட முடியாத இழப்பு, நிம்மதி இல்லாமை, இது மாதிரி நிறைய நெகட்டிவான பலன்களை அனுபவிச்சிருக்காங்க. அந்த அனுபவத்தினால ரொம்ப மெச்சூரும் ஆயிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏழரை சனியுடைய வேலையே அதுதாங்க. கஷ்டத்தை கொடுத்து வாழ்க்கைனா என்ன, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் யார், அவங்க உண்மையான முகம் என்ன, பணம்னா என்ன, கடன்னா என்ன, நோய்னா என்ன, துரோகம்னா என்ன, ஏமாற்றம்னா என்ன, இப்படி எல்லாத்தையும் கற்றுத்தர்றதாங்க ஏழரை சனியுடைய வேலை. விரயச்சனியும் ஜென்மச்சனியும் மகர ராசிக்காரங்களை பாதித்த அளவுக்கு இப்போ நடக்கிற பாத சனியில் பெரிய பாதிப்பு இருக்காதுங்க. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குங்க. முதல் காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் இருந்து உங்கள் ராசிக்கு உபஜயஸ்தானமான மூணாம் வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற ராகுவால் தடைகள் எல்லாம் விலகி எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் ஓரளவுக்கு வெற்றியை தந்துட்டுருக்குங்க. அடுத்து ரெண்டாவது விஷயமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் நடந்த குரு பெயர்ச்சியால் குரு மகர ராசிக்கு ஐந்தாம் வீடான ரிஷப ராசியில் பெயர்ச்சியாகி இன்னைக்கு வர அங்கே தாங்க இருக்கார். இதனால் உங்கள் ராசிக்கு குரு பார்வை விழுதுங்க. இது மிகப்பெரிய ஆறுதலான விஷயம். மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு கிடைக்குங்க. இப்போது ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் வக்ரகதியில் சனி சஞ்சாரம் பண்ணுறாருங்க. இதனால பாத சனியால் ஏற்பட்ட பாதிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஏழரை சனி முடிஞ்ச மாதிரி தான். நவம்பர் முடிஞ்சு ஒரு நாலு மாதம் தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி நடக்க போகிற சனி பெயர்ச்சியால் சனி கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகிறாருங்க. அதனால உங்கள் ஏழரை சனி காலமும் விலகுங்க. இதுக்கப்புறம் மகர ராசிக்கு சனி மூணாம் வீட்டுக்கு போகிறதுனால இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்த சனீஸ்வரரே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாருங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் மகர ராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.